பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கரெக்டாக வந்து மனோ வந்து கார் ஓட்டாமையே வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அம்மா நான் ஓட்டவே இல்லைம்மா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கே வந்திருக்கோன்னு கூட எனக்கு தெரியாதம்மான்னு சொல்லி மனோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா டேய் தமனா வந்து எங்கடா இங்கே தாண்டா மேலே உட்காந்துக்கிட்டு இருந்தா, பார்த்து ஓட்ட மாட்டியாடா அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே இறங்குறப்ப அந்த இடத்துல வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க நம்ம தமனா. அவங்க கொஞ்சம் கோவமாகவே இருக்காங்க பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் அக்கா முன்னாடி போயிட்டுருக்குக்கா, அது தம்மனாவே கிடையாது, வேற யாரோ ஒருத்தர், தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட பேசி பிரச்சனை பண்ண வேணாம், தேவையில்லாமல் நம்ம தான் அந்த இடத்துக்கு போயிட்டோம், என் பேச்சை யார் கேட்குறா, நீங்கள் தான் வந்து என்னென்னமோ பண்ணுறீங்க, பொம்மி இருக்கா இல்லையான்னு கூட என்னால் இன்னமும் வந்து நம்ப முடியல, ஆனால் இப்போ தமனா வந்து வித்தியாசமாக நடந்துக்கிறா, இதெல்லாம் தேவையான்னு சொல்லி சாவித்திரி வந்து கேட்குறாங்க. அம்மா நம்மளை வந்து காப்பாற்றணும்னா இப்படி தான் செஞ்சாகணும்னு தமனா வந்து யோசிக்கிறப்ப எல்லாம் கரெக்டாக தாம்மா இருக்கும், வாமா உள்ளே போகலான்னு சொன்னோன்னே வேக வேகமாக உள்ளே போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ராணி மாட்டுக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து உன்கிட்ட பேசணும், நான் உன்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பூ வந்து மேலே வருதா வருதாங்கிற மாதிரி பார்க்குறப்ப கரெக்டாக வந்து தமனா எங்கே போகிறாங்கன்னா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மேலே வேகமாக மாடிக்கு வந்து போயிட்டு ராணி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ரகுவரன் வந்து பேசுகிறாங்க. தமனா எங்கே இருக்கான்னு பார்ப்போம், இவ இது மாதிரி வந்து தலையை விரிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கா, வீட்டில் இருக்கிற யாரும் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வியாக கேட்பாங்க, சமாளிக்க முடியாது. ஆமாம் அதுவும் கரெக்டு தான் சொல்லி வேக வேகமாக அவங்களும் பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. கேங்கலாம் தமனா வந்து ராணி முன்னாடி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க பால்கனியில். அம்மா அவர் ராணி முன்னாடி இருக்காம்மா, ராணி வந்து இப்போ ஏதோ பூஜை பண்ணிகிட்டு இருக்கா, இவ என்னடானா ஒரு மாதிரி இருக்கா, ராணி என்றானா 11 மணிக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கா, இந்த வீட்டில் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ அது முக்கியம் இல்லைம்மா, தமனாவை வந்து பாத்திரக்கூடாது, பார்த்துட்டா வந்து ராணி வந்து கண்டுபிடிச்சிருவா, அதுக்கப்புறமேட்டுக்கு சமாளிக்க முடியாதுமா அப்படின்னு சொன்னோன்னே சாவித்திரிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அப்படியே வந்து தெரிஞ்சிருது யாரும் நம்ம முன்னாடி வந்து இருக்காங்கன்னு. கண்ணை திறந்து பார்க்கும்போது அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மனோ மேலே சாஞ்சு நம்ம தமனா என்ன ஆச்சு, ஏன் தமனா இங்கேருந்து தூங்குறா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவள் படுற கஷ்டம்லாம் வந்து எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, அவள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கா? ஆமாம் இச்சாதாகினி வந்துச்சுல்ல, அதுலேருந்தே வந்து என்னோட தமனா இப்படி தான் இருக்காங்கிற மாதிரி சாவித்திரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க சரி தமனாவை வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம மனோ. உடனே வந்து ராணி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவ இப்படி இருக்கா, நம்ம மாட்டு பூஜை பண்ணி நம்ம பேசிடலான்னு சொல்லி பிரபஞ்சத்தோட உதவியோட நான் மாட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்படி தமனா வந்து கெடுத்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது என்னடா இவ வேற இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து ரூமுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க பையன்கிட்டையும் ரகுவரன்ட்டையும் வந்து கேட்குறாங்க.
அக்கா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ வந்து கோவப்படுறீங்கன்னு ரகுவரன் கேட்கும்போது, என்ன தம்பி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, அது எல்லாத்துக்கும் நான் நம்பி ஆமாம் சாமின்னு சொல்லணுமா, இதெல்லாம் தேவையா, அவன் நம்மளை வந்து ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்னத்த ஆச்சு, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒன்றுமே ஞாபகத்துக்கு வரலையேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தமனா, என்னது உனக்கு எதுவுமே தெரியலையா? ஆமாம்மா, இவ எதுவுமே வந்து தெரியாத போலதாம்மா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியல. சாவித்திரிக்கு முதல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. நான் ராணி முன்னாடி நின்னனா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, பொம்மி இருக்கான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் ராணியை பத்திரமா அமுச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசித்தேன். ஆனால் பொம்மி இருக்கான்னு தெரிஞ்சோனே வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இத்தனை மாதம் வந்து பொம்மிக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்போம் தெரியுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி ரமணா வந்து சாவித்திரிக்கு அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் புரிய வைக்க பார்க்குறாங்க. ஏய் நிப்பாட்ரி, நீ எல்லாம் ஒரு பேசுகிறதெல்லாம் உண்மை, இதெல்லாம் நான் நம்பணுமா? இதில் வேற வந்து உனக்குள்ளே ஏதோ ஒன்று மாற்றம் வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதை வேற நினச்சா காமெடியாக இருக்குது, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசணுன்னே திருப்பி அவங்களுக்குள்ளே வந்து ஒரு விஷயம் வந்து மாறிடுது. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி தமனா வந்து சாவித்திரியை அப்படியே வந்து செவுத்தோரமாக வச்சு கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து விடுமா விடுமா, தயவு செஞ்சு நாங்கள் ஏதோ தப்பாக வந்து பேசிட்டோம், நான் யார் தெரியுமா, என்னோடய சக்தி என்னன்னு தெரியுமா, என்னை பற்றியே வந்து இவங்க தப்பாக பேசுவாங்க, நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து பேசும்போது ரகுவரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ வந்து எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்க, அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நிற்கணும், எங்களுக்காக தான் நீ வீட்டுக்குள்ளே வந்திருக்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எனக்கே வந்து ஆப்பு வைக்கிறது ரொம்ப தப்புங்கிற மாதிரி நேருக்கு நேராக வந்து ரகுவரன் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, அப்படியே வந்து பின்னாடி வந்துட்டாங்க. டேய் முதல்ல தண்ணியை கொடுங்கடான்னொன்னே அப்படியே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு ரகுவரன் வந்து வேக வேகமாக போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற தமனா வந்து தமனாவாக மாறிட்டாங்க. உடனே வந்து அத்தை என்னத்தான் ஆச்சு, என்னத்தான் ஆச்சு, ஏன் இப்படி இருக்காங்க அத்தைங்கிற மாதிரி கேட்டோன்னே திருப்பி வந்து தண்ணி ஒரு டம்ளர் வந்து குடிச்சிடுறாங்க. அத்தை இப்படி இருக்கிறதுக்கான காரணமே வந்து நீ தான் அப்படின்னு சொல்லி மனோவும் ரகுவரனும் பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, அவங்கள பற்றி தப்பாக வந்து பேசிட்டாங்க, அதனால வந்து அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அத்தையை அடிச்சிட்டாங்க. மனோவும் ரகுவரனும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப வந்து ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக வந்து புரியலை. சாவித்திரிக்கு என்னென்னமோ சொல்கிறீங்க, ஆனால் இவ எப்போ நார்மலாக இருக்கா, எப்போ அதுவாக மாறுதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இவகிட்டே நம்ம பேச முடியும், இல்லாட்டி வந்து என்ன ஏதுன்னு தெரில. அந்த சாமியாருக்கு முதல்ல ஃபோன் அடிடா அப்படின்னு சொல்லும்போது என்னால் பேச முடியாது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு தமனா வந்து பேசுகிறாங்க. மனோ என் ஃபோன்லேயே வந்து அந்த பேர் போட்டிருக்கேன், நீயே பேசி பாருன்னொன்னே அப்படியே வந்து ஃபோனில் வந்து நம்பரை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து அந்த சாமியார் வந்து என்ன தமனா என்ன ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது லவுட் ஸ்பீக்கரில் தான் வந்து போடுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ராணி முன்னாடி வந்து நின்னாலா அப்போனா வந்து பொம்மி வரப்போறான்னு அர்த்தம் அப்படின்னு அந்த சாமியார் வந்து சொன்னோன்னே ரகுவரனுக்கும் தமனாவுக்கும் தூக்கி வாரி போடுது. என்னது பொம்மி வந்து கூடிய சீக்கிரம் வரப்போறாளா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது ஆமாம் பொம்மி வரதான் போகிறா, பொம்மி இத்தனை நாளாக வந்து செய்ய முடியாத விஷயத்த வந்து பல மடங்கு சக்தியோடு வந்து செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாவித்திரி கேங் கிட்ட என்ன சாமி சொல்கிறீங்க, இப்போ அடிக்கடி இது மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் அவளோட தோற்றத்தை வச்சு வந்து அவள் நார்மலாக இருக்காளா இல்லை வித்தியாசமாக இருக்காளான்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும், தமனா திருப்பி திருப்பி வருதா, நான் உன்ன ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொன்னேனே, நீ செய்யலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஆமாம் சாமி நான் வந்து செய்யலை. அப்படி என்னையா நீ சொன்ன, என்ன வந்து தமனா வந்து செய்யலை, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சாவித்திரி வந்து கேட்டோன்னே, இது வரக்கூடாதுன்னா ஒரு விஷயத்தை செஞ்சால் அது கண்டிப்பாக வராது, இல்லாட்டி அப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, முதல்ல அது என்ன ஏதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே வந்து நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிடுறாங்க. இதைத்தான் செய்ய சொன்னேன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் வந்து செய்யலை, இருந்தாலும் பரவாயில்ல உஷாராரு, அவ செய்யலைனாலும் இதை நீங்கள் செய்யுங்கிற மாதிரி சாமியார் வந்து இவங்கக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எப்படி பண்ணால் அந்த இது வராதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து நம்ம தமனா வந்து அவங்கள வந்து பத்திரமா அமுச்சு வச்சிடுறாங்க. இங்கே தான் இருப்பேன், நான் போகணுன்னு எனக்கே வந்து ஏன் முன்னாடியே வந்து சாவித்திரிக்கிட்டேயும் அவங்கக்கிட்டேயும் சொல்கிறியா, இந்த விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு தமனா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.